எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி அவல் கேசரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு செகப்பவுள் ஒரு 100 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். 100 கிராம் அளவுக்கு சர்க்கரை, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், ஒரு 10 முந்திரி பொடிச்சு வச்சுருக்கேன், 20 திராட்சை, 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். இந்த அவலை நம்ம கொர கொரப்பாக மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துக்கலாம். திராட்சையும் சேர்த்து வறுத்துக்கலாம். மீதி இருக்க நெய்யில் மிக்சி ஜாரில் அரைச்ச அவலை சேர்த்துக்கலாம். லைட்டாக வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். 200 கிராம் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ஒரு சிட்டிகை அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கொதி வரும்போது இப்போ வறுத்து வச்சிருக்க அவலை சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃபுட் கலர் வேணும்னா சேர்த்துக்குங்க. அவல் சேர்த்தவுடனே ஒரு 5 நிமிஷத்துலேயே வெந்துடும். இப்போ ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்தது சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சிருக்க நெய் சேர்த்துக்கலாம். இப்போ வறுத்து வச்சிருக்க முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான அவல் கேசரியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.